So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு குரூப் 4 வருமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ 2025ல குரூப் 4 வருமான்னு சொல்லிட்டு. ஸோ ஆனுவல் பிளானரில் கண்டிப்பாக வந்துட்டு 2025ல குரூப் 4 இருக்கும். ஸோ குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் ஆனுவல் பிளானரில் இருக்கும். ஸோ அதுக்கான ப்ரூஃப் என்ன, ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு அடுத்த வருஷம் இருக்காது, இந்த வருஷம் தான் முடிஞ்சிருக்கு எக்ஸாம், இன்னும் ரிசல்ட்டே வரல. ஸோ அடுத்த வருஷம் இருக்காது நிறைய பேர் டவுட் பண்ணுறீங்க. ஸோ 100% வந்துட்டு நம்மளுக்கு 2025ல குரூப் 4 இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்னெல்லாம் ரீசன் அப்படிங்கிறத நான் அப்படியே பின்னாடி சொல்கிறேன். ஸோ அது ப்ளஸ் இப்போ வந்துட்டு எக்ஸாம் எழுதுனவங்க நிறைய பேர் வந்துட்டு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அப்போ கூட நான் சொல்லியிருந்தேன், கடைசி ஒரு ரெண்டு, நான் படித்த வரைக்கும் 2 வருஷம் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு ரிசல்ட் விடுறப்போ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ரிசல்ட் விடுறதுக்கு முன்னாடியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணதே கிடையாது. ரிசல்ட் விடுறப்ப வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் விடுறப்போ கவுன்சிலிங் போயிட்டு இருக்க டைம்ல இந்த மாதிரி ஒரு 2-3 வாட்டி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ட்விட்டர்லலாம் ஹேஷ்டேக் போட்டதுனால ரிசல்ட்டுக்கு முன்னாடியே வந்துட்டு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே ரொம்ப ஹாப்பியான விஷயம் தான். ஸோ அந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆனதை பற்றி, இதுக்கப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸே நம்மளுக்கு விட்டுருக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து ப்ரெஸ் ரிலீஸே விட்டுருக்காங்க. அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும் இந்த வருஷம் குரூப் 4க்கும் வேகன்சி இன்க்ரீஸ் ஆக போகுது, அதே மாதிரி நெக்ஸ்ட் இயரும் குரூப் 4 வரப்போகுது அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ப்ரெஸ் ரிலீஸ் பார்த்துடலாம். ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து விட்டது நியூஸ் ரிலீஸ் இது. ஒரே நிமிஷம். ஸோ இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. கடந்த 3 ஆண்டுகளில் அரசு துறையில வந்துட்டு 68,000 இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு எங்க டிஎன்பிஎஸ்சி நியூஸ் ரிலீஸ் இது. செய்தி எண் வெளியீடு 1481 சொல்லிட்டு 20ஆம் தேதி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? எப்போ செப்டம்பர் 20ஆம் தேதி கொடுத்துருக்குறாங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு மெயினானதை மட்டும் பாருங்க. இப்போ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அது போக சீருடை பணியாளர், மருத்துவ பணியாளர், ஆசிரியர் தேர்வு, இதெல்லாம் மூலமாவே வந்துட்டு 34,000 நபர்களுக்கு வந்துட்டு நம்ம ஆல்ரெடி போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது போக மற்ற அமைப்புகள் மூலமா 33 பிளஸ் மொத்தமா 68,000 நபர்கள் பணி நியமனம் வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை, ஆல்ரெடி கொடுத்தது, ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்த 2 ஆண்டுகளில், ஓகேங்களா? அடுத்த 2னா எப்போ? இப்போ 2023, சாரி 24, அப்ப 25 26. ஸோ அப்ப கண்டிப்பா வந்துட்டு 25 26, அடுத்த 2 ஆண்டுனா 25 26 தானே. அடுத்த 2 ஆண்டுகளில் சுமார் 75,000 இளைஞர்கள் வந்துட்டு பல்வேறு அரசு துறைகளில், ஓகேங்களா, பணி நியமனம் செய்ய ஏதுவாக சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசு துறைகள் வாயிலாக ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? அடுத்த 2 வருஷம் வந்துட்டு நிறைய போஸ்டிங் நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ ஆனுவல் பிளான்ல நிறைய போஸ்டிங் வருதுனாலே ஆப்வியஸா குரூப் 4 இருக்கும். அது கீழே அதை மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தி வரும் தொகுதி 4 குரூப் 4 தேர்வு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு துறையிலுமே காலி பணியிடங்கள் கேட்டு வந்துட்டு நிரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் 3 இயர் நான் சொன்னேன் இல்லையா, நான் 2 வருஷம் நான் படிச்ச டைம்ல இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ வேகன்சி இருந்து இவ்வளோவா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்க, தற்பொழுது கடந்த 6220 6244 இருந்தது 6724 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட்டுக்கு அப்புறமும் கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதுலயே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த எண்ணிக்கை வந்துட்டு பணியிடங்கள் நிரப்பப்படும் வரை, அதாவது கவுன்சிலிங்ல போஸ்டிங் ஃபில் பண்ற வரைக்குமே வந்துட்டு நம்மளுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி 2 ஆண்டுகளுக்குள் எவ்வளோ முதலமைச்சர் அறிவிச்சிருந்தது மாதிரி 75,000 இளைஞர்களுக்கு அரசு பணி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது அடுத்த 2 ஆண்டுகள் நம்மளுக்கு ஃபில் பண்ண போறாங்க. ஸோ அடுத்த 2 ஆண்டுகள் கம்பல்சரி நமக்கு குரூப் 4 இருக்குது. ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு 2025 26 இந்த நியூஸே டைரக்டா சொல்லிட்டாங்க, குரூப் 4 அடுத்தடுத்த வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய போஸ்டிங் வரதான் போகுது. கொடுக்குறப்ப மேபி நோட்டிஃபிகேஷன்ல 5000 வேகன்சி 4000 வேகன்சின்னு கொடுப்பாங்க. பட் ரிசல்ட் வரப்போ உங்களுக்கு 2-3,000 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. கவுன்சிலிங் டைம்ல ஒரு 1000 2000 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 கொடுக்குறாங்கன்னா ஒரு 7000 8000 வரைக்கும் ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வேகன்சி இன்க்ரீஸ் வந்துட்டு நம்ம அதை பத்தி ஃபீல் பண்ண வேணாம். நம்ம எவ்வளோ மார்க் நம்மளால பெஸ்ட்டாக எடுக்க முடியுமோ அடுத்த குரூப் 4க்கு அதுக்கான எஃபர்ட் போடுங்க. அதுக்கப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுதுனாலும் நல்லதுதான், ஆகலைனாலுமே நான் சேஃபாக இருக்க மாதிரி படிச்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இனி ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, 2026 மிட்ல வந்துட்டு எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ எலெக்ஷன் வரப்போகுதுன்னா கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்துட்டு எக்ஸாம் நடத்தி ஆகணும். ஸோ கம்பல்சரி சில டைம்லாம் வந்துட்டு இப்போ நமக்கு லாஸ்ட் குரூப் 4 அதாவது இப்போ நடந்துச்சு இல்லையா குரூப் 4, இது வந்து போன வருஷம் நடக்க வேண்டியது இந்த வருஷம் நடந்துச்சு. பட் போன வருஷம் ஆனுவல் பிளானர்ல என்ன கொடுத்துருந்தாங்க, குரூப் 4 எக்ஸாம் வரும்னு சொல்லிட்டு. பட் அதை போஸ்ட்பான் பண்ணி பண்ணி இந்த வருஷம் தான் நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஆகிறதுக்கும் இதுல வாய்ப்பு இல்லை. ஏன்னா 25ல நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் ஆனுவல் பிளானர் கொடுக்குறாங்கன்னா 26 கொண்டு போக முடியாது. ஏன்னா 26ல மிட்ல நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ 25ல கொடுக்குற எக்ஸாம் கண்டிப்பா குரூப் 4 எக்ஸாம் வந்துட்டு ஸோ 2025ல வந்துட்டு குரூப் 4 எக்ஸாம் கண்டிப்பா வரும். ஓகேங்களா?
அந்த Group 4 exam வந்துட்டு 2025லயே வந்து 25லயே மோஸ்ட்லி வந்துட்டு ரிசல்ட்டே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ அப்படி பார்த்தா நமக்கு ஸ்டார்டிங்லேயே வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எலெக்ஷன் முன்னாடியே எல்லாத்தையும் முடிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. 25ல மோஸ்ட்லி ரிசல்ட் வரைக்கும் வந்துடும் நம்மளுக்கு. அப்படியே மிஞ்சி போனா 26ல நம்ம போஸ்டிங் போடுற மாதிரி பார்த்துப்பாங்க. ஸோ 25ல கண்டிப்பா Group 4 exam இருக்குது, கம்பல்சரி இருக்குது. ஸோ இருக்குதா இல்லையான்னு தேடி இந்த ஒரு 3 மாசத்தை வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் இது இன்னும் லேட் ஆகும்னு சொல்லிட்டு அசால்ட்டா உட்காந்துட்டு இந்த 25லயும் எக்ஸாம் ஒழுங்கா எழுதாம அப்புறம் மறுபடியும் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டுட்டு டிஎன்பிஎஸ்சி பின்னாடியே நம்ம தொங்கிட்டு இருக்க கூடாது. வந்தோமா படிச்சோமா, எக்ஸாம் இருக்கோ இல்லையோ, 2 வருஷம் எக்ஸாமே வரலன்னா என்ன, 2 வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுங்க. 3 வருஷம் வந்துட்டு ஒரு ஒரு வருஷமும் வர வாய்ப்பை விட்டு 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 வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுதான்னு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எக்ஸாம் வருமா வராதான்னு வெயிட் பண்ணி 7-8 வருஷம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு, 4-5 வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு, எக்ஸாமே வரலனாலும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் அந்த ஒரு வருஷம் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த ஒரே வருஷத்துல பாஸ் பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா? இது இன்னும் ஒரு வருஷம் இருக்கே, எக்ஸாம் வரலையே, நான் அந்த இடத்துல அசால்ட் ஆனீங்கன்னா அந்த எக்ஸாமையும் முடிக்காம அதுக்கடுத்த எக்ஸாம் போவீங்க. ஸோ 2 வருஷம் வேஸ்ட் பண்றதுக்கு நம்ம ஒரு வருஷம் வேஸ்ட் பண்றது தப்பு இல்லை. ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஸோ 2025ல எக்ஸாம் இருக்குது. ஸோ எல்லாம் நல்லா படிங்க. நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் இருந்துட்டே இருக்கு, கமெண்ட்ல கேட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதுக்கப்புறம் இது யோசிக்க வேணாம், இருக்குதா இல்லையான்னு ஒரு ஒரு வீடியோலையும் போயிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்க பாட்டு போர்ஷன் கவர் பண்ணுங்க. ஒருவேளை புக் சிலபஸே மாறினாலும் நம்ம அதை எப்படி படிக்கணுங்கிறது இப்ப இருந்து இந்த போர்ஷனை கவர் பண்ணாதான் நம்ம அதை படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாம் நல்லா படிங்க. All the best.